அண்ணா, அவ தனநாயகி உண்டவளானால் நான் கனவுல நினைக்க மாட்டேன். என் காண்டிபரை தவிர வேறு யாரும் பொருந்தாது.
அம்மா ஒரு பட்டாள நங்கு பேச்சு ஒப்பு தாம்பூலமோ மாட்டி ஆச்சி.
வேலைக்கு போறா, வேலைக்கு போக மாட்டா. இங்கே ஆட்டோ ஆட்டுப்பா வேலைக்கு போகிற.
நானா அண்ணா பூச்சி காத்தவ வந்து போச்சு
ஏண்டா பார்த்து வந்தேனா அங்கே சேர் இருக்குல்ல, நாலு சேரு உள்ள விட்டு போட சொல்லுண்ணே. அவங்க நான் சொல்லிட்டு மறந்துட போகிறாங்க. மூணு சேருமே ரெண்டு சேருமே உள்ளே போடணும் என்ன? ஞாபகமாக சொல்லி மறந்துட போகிறாங்க.
அம்மா
மோகன் போயிட்டாப்லையா?
நான் பூச்சி காத்த வரவில்லை.
இல்லை.
இந்த கையா சொல்றதுக்கு நான் சொல்றதுக்கு துரியோதனன் பெரிய பணக்காரன். அவன் போய் என்ன வச்சுக்கோ, சௌகரியமா வாழலாம். இந்த பழ ரசத்துக்குலாம் உனக்கு எந்த பஞ்சமும் இருக்காது.
பணம் வேணா நீ போய் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆ?
நான் முடியாதுண்ணா.
அம்மா அம்மா தர்மத்தில் கொடி படைத்த தரணீவன் சாட்சி இல்ல சத்துரன் அவனே கண்டனாய் நாடாலும் பாக்கியசாலி.
அப்படி இல்லை என்றால்
அம்மா பற்பால பெண்ணிதானே பாவையே நீ மனம் வைப்பாய் கற்பினை காத்து கொண்டு தங்க களிப்புடல் மனது வாழ்.
நானா நீயா?
தங்க துரியோதனன் எப்பேற்பட்டவன்?
அண்ணா
ஐம்பத்தி ஆறு நாட்டிற்கு ராஜா, பெரிய பணக்காரன், சந்திரவட்ட உடையோன், வணங்கா முடியோ.
உண்மைதான் இருக்கட்டும். ஒரே ஒரு பெண்ணு, அவ வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை அனுபவிக்கலையே.
நீ செத்துட்டீன்னு வச்சுக்கோ.
ஐயோ பாவம், என்ன பாவம் பண்ணானோ அந்த கண்ணன். உன்னை எல்லாம் ஏசுவார் பேசுவார் அண்ணா.
கண்ணனையும் பலராம சக்கரவர்த்தியும் பேசுவாங்க. ஒரே ஒரு தங்கச்சி பிறந்தது, ஆசைப்பட்ட பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கல, ஆகையால அந்த பெண்ணு தற்கொலை பண்ணி செத்து போச்சு அப்படின்னு எங்களை பேசுவாங்கன்ற.
எங்கள் இருவரையும் சேர்த்து வைக்கல, நீ செத்து போடுவனா?
சாவு நான் பாத்துக்கிறேன்.
உன் உன் தலை மேல வீழுனா, உன் பட்டியாடு அப்படியே சாவணும்.
வீடு நான் பாத்துக்கிறேன். நீ செத்துட்டுன்னு வச்சுக்க,
உனக்கு தலை ஊத்துவாங்களே, அது இஞ்சி வந்து ஊத்தணும்னா சாவோ.
நான் போறேன்.
ஒரே ஒரு தங்கச்சி சாவ சொல்ற, நீ நல்லா இருப்பியா நாசமா புரிவியா?
நீ வரையா இல்லையாங்க?
கொல்லாத நோய் வந்து பொல்லாத வாரி போவோம்.
பேர் வரையா இல்லையா?
நான் வாரி போய் தூக்கி அம்மா தூக்கலையோ அண்ணா கார்மைகள் வந்தா கமலாத்தே என் கண்ணா.
நான் போறாங்க.
அண்ணா கார்மிகள் வந்தானே என் அண்ணன் ஆசை கண்ணா, என்ன சாவ சொல்றேன், நீ நல்லா இருப்பியா?
அழைக்காதே அழைக்காதே
அண்ணா சாவலான்னு கத்துக்கு போலான்னு பார்த்தா கணல் ஆயமா இருக்குமா தெத்துனா? கணல் ஆயமா இருக்கு, நான் செத்துருவேன் நான்.
கிணறு ஆழமா இருக்குமா சாவாதாமா? கிணறு ஆழமா இல்லை செத்துட்டு பாத்துமா சாவு.
அப்புறம் அதெல்லாம்
என்ன சொல்ற நீ?
அபிகாரி முகந்தநாத
அச்சுதா கண்ணா
அனந்த சயன வினோத திருமகள் மகிஷமேதா உன் திவ்யம கோபாலா.
உன்னை நாடி துதித்தாரே சங்கீதம் இறைத்தாரே.
ஏய், அவன் வீடியோ போட்டான் லைவ்ல பைத்தியம்.
அதை கட் பண்ணிடு. வைதேகிநாத வடமலை ராமா அழைக்காதே அழைக்காதே மச்சான், அதெல்லாம் கட் பண்ணிடு, அதெல்லாம் போடாது.
அண்ணா, நீங்கள் ஒற்றுக்கொள்ளவில்லை என்றால் என் உயிரை நான் அங்க போய் சாவணும்.
ஆ ஆ மச்சான் இது பண்ணு
அங்கே செத்தால் நாட்டு மக்கள் என்ன சொல்லுவாங்க?
மச்சான், ஸ்டார்ட் பண்ணு.
சுபத்ரை ஏதோ தவறு செய்து விட்டால், ஆகையால் ஏதோ தவறு செய்தால் வீட்டுக்கு தெரியாமல் வந்து இங்கே தற்கொலை செய்து கொண்டால் என்று என் மேல் பழியை சுமத்துவார்.
ஈரப்பசங்க ஸ்டார்ட் பண்ணு. ஆ அதை கட் பண்ணு. ஆ ஆ
ஆகையால் அங்க போய் சாவத்தை விட உன் பாதாள விருந்தத்திலே மாந்தோடி அடைய
ஆமா தங்காச்சே நீ தங்கை கொள்ளாதே என்னை காட்டிலே அது சஞ்சலப்பட்டு தைரியம் விட்டு தங்கையே நீ தங்கை கொள்ளாதே.
தங்கையே நீ கேட்ட தம்பே தடம் புயல் தின்னானாம் அண்ணல். சம்மதத்தை தள்ளி என் நண்பன் அந்த தன்னந்த கண்ணவன் துணை நான் அந்த யாதோதனை தள்ளுகின்றேன் தங்கையே நீ சங்கை. ஆனா தங்கா, இந்த அண்ணன் கவனக்கண்ணன் மாதவன் யாதவன் நான் இருக்கின்றேன்.
அண்ணா
நான் இருக்கும்போது இதெல்லாம் நடக்குமா?
முடிச்சு வைக்கிறீங்களா?
நான் எப்பேற்பட்டவன்? காபாட நாடக சுத்த கண்ணன் நான் இருக்கு போது கவலைப்படுவ ஏனம்மா அம்மா கற்பகம் எங்களின் போதே விடகவை போக வாக வெகு முபாகமாய் தாவி விதுரனுமிக பாதக நல்ல வேடி கையாக வெகை கைகளுடனே நீதி கவிழ்ந்தவரும் போது தங்கையன் மானோ. அம்மா நீ அயலிலும் எங்கும் சொல்லாதே, நமது அண்ணனுக்கு கோபம் கொள்ளாதே.
ஏனண்ணா
அம்மா அயலிலும் எங்கும் சொல்லாதே.
நமது
அம்மா தாயல்விழி, அம்மா தாயல்விழி, உன் சகிதரின் முன்னிலை கட்டுரப்பாய் கட்டூரப்ப கண்டிப்பாய் திட்டப்படுத்தி அம்மா தங்கவழி இருப்பை காலங்கள் கொஞ்சம் போகட்டும், அவை காரியமெல்லாம் ஆகட்டும். அந்த காவலன் துரியனையே, அந்த காவலன் துரியனையே கேவலமாகவே இந்த பூங்குலகில் அவன் மாதவன் கொண்டு சிரிப்பேன். அம்மா புத்தியற்ற அம்மா புத்தியற்றவனே என்று விட்டிடவே கலகம் புரிகிறியே, கலகம் புரிகிறீர்கள், போய் வருகிறீர்கள், சுகம் தருகிறீர்கள், ஜெயம் பெறுகிறீர்களே.
அண்ணா
அந்த பூத்தி அந்த பூத்தி கரத்தினிய நெத்தி உடன் புண்ணிய பார்த்தாரை கண்டறியே. அம்மா பக்குவ வார்த்தையை சொல்லி, அம்மா பக்குவ வார்த்தையை சொல்லி பட்டப்படி வரவனை.
எட்டு வரம் எந்த தூய நற்கூரம் அதற்கு வைத்த இங்க இந்தே அம்மா இங்க இந்தி அம்மா இங்க இந்தி இங்க இந்தி பூஜை இந்தி தகை இந்தி அம்மா இங்க இந்தி பூஜை இந்தி பூஜை இந்தி தகை இந்தி என்ன சொல்லி இருக்கும் அந்த நன்னன் பாலன் ஆவதுவே. அம்மா இஷ்டம் அம்மா இஷ்டம் உண்டாகும் பிறகே செய்வேன் எல்லாம் முடிந்த பிறகே.
எல்லாம் முடிந்த பிறகு
ஆமா, அந்த இந்தி அந்த இந்தி குலம் திகழ ஐந்து மைந்தாரை பெற்ற குந்தி என்னோ நாமது தந்தை. அம்மா தந்தை மங்கை தாரக்கு வந்தேன் மருகனுடைய தந்தை இல்லை என சொல்ல இந்த வீர சுந்தரித்தார் எந்த பேர் மாயன் அங்கே தங்கை தேவி தங்கை. அங்கா நான் இருக்கின்றேன்.
அண்ணா
அர்ஜுனன் எங்கு சென்றால் அழைத்து வந்து உனக்கு திருமணம் செய்து முடிக்கின்றேன்.
சேர்த்து வைக்கிறியா அண்ணா?
என்னை விட உனக்கு யார் இருக்கிறா? இந்த அண்ணனை விட.
அப்படி என்றால் உன் என்ன அர்ஜுனன்?
ஆமா, அர்ஜுனுக்கும் உனக்கு திருமணம் செய்யறது தான்.
அப்ப இது யாருடைய எண்ணம்?
அண்ணா
இது வந்த உடனே சொல்லக்கூடாது அண்ணா. உன்னை போய் நான் சாவுன்னு சொல்லிட்டேன்னா நீ நல்லா இருந்தா ஊருக்கு நாலு போய் கதை சொல்றேன்னா.
ஆட்டம் இது.
டேய் அண்ணா, உன்னை என்று என்னை ஆதாரிப்பார் இல்லை ஐயானே.
ம்
ஏய்
அண்ணா, உன்னை என்று என்னை ஆதாரிப்பார் இல்லை ஐயானே.
போ, வீடியோ எடுக்கிறது
அண்ணா, உங்களை விட துணை எனக்கு யாராக இருப்பார்களா?
அம்மா. ஆமா, என்னை விட உனக்கு துணை யாரும் கிடையாது.
ஏனென்றால் என் ஆசை யார் மேல? யாரு எனக்கு என்ன முறை?
அவரு அத்தான்.
அத்தை மகனாக வந்த அத்தானுக்கு இல்லாத சொத்த கண்ண பிள்ளைக்கு மட்டும், சொத்த கண்ண பிள்ளைக்கு மட்டும். அண்ணா, என் அத்தை பிள்ளைக்கு இல்லாத உறவு அந்த சொத்தை கண்ணன் பிள்ளைக்கா உண்டு?
ம் ஆனா அண்ணா என்ன பாக்குறாரு?
அவர் என்ன செய்கிறார்?
அண்ணா.
பார்க்கின்றார். படுகுயிலே பார்க்கின்றார், பார்க்கின்றார் அண்ணன் மெல்ல படுகுயிலே சொல்ல
இப்போ இப்போ ஆடிக்கிட்டாக்கற.
கேட்கும்போது மன்னன் சொல்ல இதற்கு முன்.
கீழே போய்.